என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கின்றது என்பதனை இந்த கருப்பன் நான் கருப்பன் உனக்கு சொல்லிவிட இந்த நாளில் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதுவெல்லாம் சாதாரணமாக வந்திருக்கின்ற ஆபத்தல்ல. உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு செய்த துரோகத்தின் பலனாக வந்திருக்கின்றது. இப்போது இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இழப்பு உனக்குதான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அப்படியானால் இன்று உனக்கு இழப்பு உன் அப்பன் கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். விரும்புவது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக காப்பாற்றிவிடும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்ல முன் வந்திருக்கும் போது என் பிள்ளை சந்தேகப்படாமல் அதை என்னவென்று நீ கேட்டுக்கொள்ள பழகு. ஏனென்றால் சில விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நம்மால் தீர்த்துவிட முடியாத ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். உன்னோடு நான் இருக்கும் போது எதுவுமே உனக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுத்து விடாது. அப்படி என்றாலுமே வாழ்க்கை துணை என்றால் நிச்சயமாக அது நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தானே. வாழ்க்கை துணை என்பதை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தானே. இதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நீ இன்று தெரிந்து கொள். என் குழந்தையே, எப்போதுமே சில விஷயங்கள் உன்னால் என்றும் என்றென்றும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்றால் தம்முடைய வாழ்க்கை துணை பற்றிய விஷயம்தான். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பது அவர்களுக்கு தானே. அந்த நிலையில் அவர்களுக்கும் நமக்கும் இடையில் ஏற்படுகின்ற சில விஷயங்கள் நம்மை வேதனைப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று உடனடியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது, எது கொடுத்திருக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு இந்த கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். உன்னுடைய உறவு உனக்கு என்ன துரோகம் செய்தது என்பதில் நிச்சயமாக இப்போது உனக்கு ஆர்வம் வந்துவிடும் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய உறவானது உன் மீது கொண்ட அன்பு இப்போது குறையாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்ன செய்வது, ஏது செய்வது? சில நேரங்களில் சில விஷயங்களை உன்னிடத்திலிருந்து மறைத்து விடுகின்றார்கள். ஆனால் இந்த விஷயம் உனக்கு தெரிய வந்த பிறகும் கூட அப்படி ஒன்றும் நடக்காது போலவே அவர்கள் நடந்து கொள்ளதான் ஆசைப்பட்டு என் பிள்ளையால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. அவர்கள் என்ன தவறு செய்தாலுமே, எந்த விஷயத்தை எப்படி செய்தாலுமே அது உனக்கு தெளிவாக தெரிந்து விடுகின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாகவே புரிந்து விடுகின்றது. அப்படி இருந்தும் கூட என் குழந்தை அவர்கள் அந்த விஷயத்தை உன்னிடத்தில் மறைக்கும் போது அதை உன்னால் ஒரு நொடி முழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனதளவில் மிகுந்த காயத்தை நீ சந்தித்து விடுகின்றாய். நமக்கென்று இருக்கின்ற இந்த விஷயத்தில் கூட எந்த ஒரு உண்மைகளும் கிடைக்கவில்லையே, எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரியாக இல்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் நான் உனக்கு என்ன தர நினைக்கின்றேன், எது தர நினைக்கின்றேன் என்றுதானே சிந்திக்கின்றாய். நாம் துணை நம்மிடத்தில் பொய் சொல்கிறது, நமக்கு துரோகம் செய்கிறது என்பதை நாம் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது அதையும் மீறி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் நம்மை வெகுவாக பாதித்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கை துணையில் உன்னிடத்தில் பொய் சொல்வது மட்டுமல்ல, இத்தனை காலமும் இவர்கள் உன்னோடு சேர்ந்து இருந்து உனக்கு சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்குள் மிகுதியான மன வருத்தத்தை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னால் வெளியில் சொல்ல முடியவில்லை என்றால் இது நீ ஆசைப்பட்டு தேர்ந்தெடுக்க வாழ்க்கை தானே. அதனால் என் பிள்ளை நீ இதிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீ வெளிப்படுத்த நினைத்தாலும் அதில் கஷ்டமோ நஷ்டமோ அதை நீதான் அனுபவிக்க வேண்டும் என்றுதான் விதியாக இருக்கின்றது. இந்த தருணம் இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம். அத்தனை விஷயங்களும் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது, எது கொடுத்தது என்று என் பிள்ளை உணர்ந்து இனி உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வரும். வருகின்ற இந்த கருப்பன் இன்று இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்வதன் மூலமாக நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல நல்லதை நீ உணர்ந்து விடுவாய். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கை துணை அவர்கள் மலை மறைக்கின்ற விஷயத்தை தவிர மற்ற விஷயங்களிலெல்லாம் உன்னோடு சரியாக தான் இருக்கிறார்கள். அதுவும் மறைக்கின்ற விஷயங்களையும் உனக்கு பெரிதளவில் மிகுதியான பாதிப்பை கொடுக்காது என்று இருக்கும்போதுதான் இதை நீ பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நேரத்தில் அவர்கள் மறைக்கின்ற விஷயம் அவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும், உன்னுடைய எதிர்காலத்தையும் பாதிக்கும் என்பதை நிச்சயமாக அதனை என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எல்லா நேரத்திலும் நாம் இப்படியே இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று ஒருபோதும் எண்ணிவிட முடியாது. வாழ வாழ முடியும் என்று வாழ்க்கையில் எல்லாமே மாறும். சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். அப்படி மாறும்போது நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் எல்லாம் நமக்கு ஏற்றார் போல மாறிவிட வாய்ப்புகள் இருக்கின்றது. எல்லோருமே இந்த வாழ்க்கை சரியான பாடத்தை கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றது. எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்களை சொல்லி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் இவையெல்லாம் என்னவென்று நான் உனக்கு இப்போது சரியாக கண்டுபிடிக்க முடியாமல் தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை விட்டு விட்டாயானால் எப்போது மனவேதனையிலே என் பிள்ளை இருக்க வேண்டிய நிலை நிச்சயமாக வந்துவிடும். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ விட்டு விடாமல் கருப்பன் சொன்னது போல எந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு முதலில் நீ வர தொடங்கு. உன்னுடைய மனப்பக்குவம் தான் முதலில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நான் பக்குவமற்ற நிலையில் சிந்திக்கும் சந்திக்கும் போதுதான் இந்த வாழ்க்கை உன்னை வெவ்வேறு இடத்திற்கு அழைத்து சென்றுவிடும். வாழ்க்கை துணை துரோகத்தையும் செய்துவிட்டார்கள் என்று, நம்மை வாழ விடாமல் செய்துவிட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கிறதா என்று சற்று கவனித்தாலே போதும். அத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒன்று சேர கொடுத்து விடும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கின்றேன் என்பதை நீ உணரும் போது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயத்தையும் ஒன்று சேர உன்னிடத்தில் வந்து கொண்டு வந்து கொடுத்து விடும். நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு உன்னுடைய துணையின் எண்ணங்கள் உன்னை மாற்றும். என் குழந்தையே, இரண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த வாழ்க்கை அல்லவா? எப்போதுமே தவறுகளை செய்யாமல் யாரும் இங்கு இருக்க மாட்டார்கள். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு தவறும் நடந்தாலும் அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக எப்போதும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும். வாய்ப்புகள் கொடுத்து விட்ட பிறகுமே வாழ்க்கை இன்னும் பல சோதனைகள் உனக்கு காண்பித்து கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். இனிமேலும் இதையெல்லாம் விட்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை நீ தவிர்த்து விட நினைக்காதே. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உன் துணை ஒருவரிடத்தில் விட்டு கொடுத்து விடாதே. நமக்குள் இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னோடு இருந்து நான் உனக்கு என்னென்ன விஷயங்களை தருவது என்று உனக்கு புரியும். என் குழந்தையை துரோகத்தை செய்து விட்டதாக ஒருவரை நாம் எப்போது மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு குத்தி காட்டிக்கொண்டே இருப்போமானால் உன்னை நிச்சயமாக இந்த உறவு நிரந்தரமாக விட்டு பிரியும். அதனால்தான் ஒரு துரோகம் நடந்துவிட்டது என்றால் அது எதனால் நடந்தது, யாரால் நடந்தது, அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்றும் இந்த வாழ்க்கையில் இந்த துரோகத்தினால் உனக்கு என்ன பாதிப்பு இருக்க வேண்டும் என்றும் கருப்பன் என்ன சொல்ல வருகிறான் என்றும் என் குழந்தைக்கு புரியவில்லையா? என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் ஒரு உரா உதாரணத்திற்கு சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, இப்போது உன்னோடு உன்னுடைய வாழ்க்கை துணையானது ஆணாக இருக்கிறது என்றால், அதாவது கேட்டுக்கொண்டிருப்பது பெண் பிள்ளையாகவும் உன்னுடைய துணை ஆண் பிள்ளையாகவும் இருக்கும்போது குடிப்பழக்கம் என்பது ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அந்த விஷயத்தை உன்னிடத்தில் அவர்கள் மறைக்கிறார்கள். தெரிந்தால் நீ வருத்தப்படுவாய் என்று எண்ணுகிறார்கள். இது போன்று இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை நீ இதுவெல்லாம் நாம் பெரிய அளவில் பாதிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. அவர்களோடு பேசி அவர்களை திருத்துவதற்கான வாய்ப்புகள் இதில் அதிகம் இருக்கின்றது. அதனால் என்னவென்று உணர்ந்து இதை என்னவென்று தெரிந்து நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். அந்த நேரம் வேறொரு பெண்ணுடன் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு நீ சற்றென்று ஒரு முடிவினை எடுக்க வேண்டும். இதைதான் அப்பன் சொல்கின்றேன். முக்கியத்துவம் என்னவென்பதையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் ஒரு முடிவையும் நீ தேட வேண்டுமே தவிர எதற்கெடுத்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் நீ அப்படியே விட்டுவிடக் கூடாது. இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்போது கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற பாடங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்வது உனக்கு புரியும் போது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதையும் இந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்லலாம் என்பதும் எப்போதும் உன்னுடைய புரிதலில் இருந்து கொண்டிருக்கட்டும். சரியான வாய்ப்புகள் கிடைக்கும் போது இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நிச்சயமாக புரிந்து கொண்டு விடுவாய். கனவிலும் நினைத்திரா முடியாத அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் கருப்பன் கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னுடைய துணை நிச்சயமாக உனக்கு தகுதியினை முழுமையாக பெற்றவராக இருப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இனிமேலும் இனி எதற்கும் நீ கண் கலங்காமல் இரு. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றியை எப்போதும் பெறுவதற்கு நீ தயாராக இரு. அப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் உன் துணையின் மீது உனக்கு வருகின்ற சந்தேகத்தை முதலில் அவரிடத்திலிருந்து சொல்லி நீ தீர்த்துக்கொள். என்னவென்று கேட்பதற்கு முன்பாகவே அந்த விஷயத்தை இன்னொரு விடத்தில் சொல்லி தேவையில்லாத உன்னுடைய வாழ்க்கையை நீயே நடுதருவிற்கு கொண்டு வந்து விடாதே. எதையுமே யோசித்துதான் நீ செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் நான் சொல்கிறேன். இந்த கருப்பன் நான் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். கருப்பன் தருகின்ற வெற்றி உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உன் துணையோடு உன்னை நல்லபடியாக சேர்த்து வைக்கும். பெண் குழந்தைக்கு மட்டுமே பொதுவான வார்த்தைகளை கருப்பன் சொல்லவில்லை. ஆண் குழந்தைகளுக்கும் இதுதான். ஆணாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய பெண் நிச்சயமாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை மறைக்கும் போது அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நான் நடத்துவதை என்னவென்று புரிந்து கொள்ள எப்போதும் உறுதியோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திற்கும் சற்றென்று எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாமல், எந்த ஒரு விஷயத்தையும் சற்றென்று நிறுத்தி விடாமல், என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு இந்த வாழ்க்கை நிறைவான வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் கருப்பன் சொன்ன விஷயங்களும் வார்த்தைகள் உன் மனதில் நிற்கும் பட்சத்தில் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் நிச்சயமாக பிரிவு என்ற ஒன்று ஒருபோதும் கிடையாதல்லவா? என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.